இந்த கோட்டு, இந்த சட்டை, இது எல்லாமே 1400 ரூபா மதிப்பு உள்ளது.
சட்டை
வெறும் 500 ரூபாய்க்கு தீபாவளிக்காக கொடுக்குறோம். இப்போ நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது எல்லாம் வெறும் 250 ரூபாயில இருந்து 500 ரூபாய்க்கு உட்பட்ட கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க.
இங்கே பாருங்க, இதெல்லாம்
சர்வான் மாடலு சூப்பராக இருக்கும். இதோட ரேட் எவ்வளோ சொல்லுமா? 1750 ரூபா. இது வந்து நம்ம 400 ரூபாயில இருந்து 750 ரூபாய்க்குள்ளே தான் கொடுக்குறோம். இதில் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இது 400லேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. இங்கே இருங்க பேண்டோட.
பேண்ட்டோட
ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கேருந்து பேசுகிறோம் அப்படின்னா நம்ம வருண் ஜோதி டெக்ஸ் ஜவுளி கடையில இருந்து தான் பேசுகிறோம். நம்ம இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறுவர்களுக்கான சூப்பரான தீபாவளிக்கு அவங்க ஸ்பெஷலாக உடுத்திட்டு போகிற மாதிரி ஒரு சூப்பர் கலெக்ஷனாக தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது எல்லாம் வெறும் 250 ரூபாயில இருந்து 500 ரூபாய்க்கு உட்பட்ட கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது தீபாவளி வரைக்கும் தான் தீபாவளி ஆஃபர். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தீபாவளிக்கு அப்புறம் இந்த ரேட்டுக்கு கிடைக்குமானா கண்டிப்பான முறையில் கிடைக்காது. இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 1300 ரூபா. இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது, பிரமாதமான கலெக்ஷன்ஸு. ஆனால் நம்ம ஆச்சரியப்படக்கூடிய ரேட்டில் கொடுக்குறோம். 500 ரூபாய்க்குள்ளே தான்.
500 ரூபாய்க்கு உள்ள
உள்ள இதாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா?
தீபாவளி தமாக்கா
இந்தாங்க பேண்ட்டு. ஓகே, இந்த பேண்ட்டு, இந்த கோட்டு, இந்த சட்டை, இது எல்லாமே 1400 ரூபா மதிப்பு உள்ளது.
சட்டை
வெறும் 500 ரூபாய்க்கு தீபாவளிக்காக கொடுக்குறோம். சரியா?
எத்தனை? இது மூணுமே சேர்த்து 500 ரூபாய்க்குள்ள தான் செட்டு.
எஸ், செட்டு. இந்த இருங்க, அடுத்த கலெக்ஷனை பாருங்க. இதோட price
500 ரூபாய்க்கு அமக்கலமாக போட்டு முடியாது.
1200, 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
500 ரூபாய்க்குள்ள
குள்ள இருக்கு பாருங்க பேண்ட்டு,
சூப்பர் பேண்ட்டோட வந்துடும். அதுவும்
பேண்ட்டோட வந்துடும். சூப்பராக கலெக்ஷன்ஸ் பிரமாதமாக இருக்கும். இந்த இருங்க, அடுத்த கலெக்ஷன் பாருங்க.
வா, செம்ம என்ன சொல்றீங்க?
1500, 500 ரூபாய்க்குள்ள நம்ம கொடுக்குறோம்.
இது சட்டை மட்டுமா?
சட்டை மட்டும், பேண்ட்டு சேர்த்து, ஜீன்ஸ் பேண்ட்டு.
ஜீன்ஸு
இங்கே இருங்க,
ஸ்டைலாக இருக்குது. ஜீன்ஸு நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்கா? தீபாவளிக்கு உங்கள் வீட்டு குழந்தைங்க, ஆம்பளை பையங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஓகே, 500 ரூபாய்க்குள்ள அழகாக எடுக்கலாம்.
500 ரூபாய்க்குள்ள அழகாக எடுக்கலாம்.
நாலஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே இருங்க,
சூப்பராக தீபாவளிக்கு மட்டும் இல்லை, கல்யாணத்துக்கும் போட்டு போகலாம்.
எல்லா இடத்துக்கும் போட்டு போய் இருங்க.
சூப்பர். இது பேண்ட்டு எல்லாத்துக்குமே பேண்ட் இருக்குது.
இருக்கு,
அதாவது எல்லாத்துக்குமே ஜீன்ஸு.
இந்தா இருக்கு பாருங்க. ஜீன்ஸ் பேண்ட் சூப்பராக இருக்கும். டபுள் பாக்கெட்டு
சூப்பர்.
தம்பி, டபுள் பாக்கெட்டு.
அப்படியே அப்படிங்கப்பா, அதுக்குள்ளேயே ஒரு பாக்கெட் இருக்கா?
இந்த ஒரு பாக்கெட்டு. இங்கே இருங்க, இது டபுள் பாக்கெட்னு சொல்லி பேக் சைடு, ஃப்ரண்டில் ஒரு பாக்கெட்டு, இந்த சைடு ஒரு பாக்கெட்டு. ரெண்டு பக்கம் கையை அப்படி சொருகிக்கிட்டு ஸ்டைலாக போட்டாக்கு போஸ்ட் கொடுத்து செல்ஃபி எடுத்துக்க வேண்டியதான்.
ஸ்டைலாக நிற்கலாம்.
இந்த இருக்கு பாருங்க.
ஓகே, இது இதோட செட்டு. சட்டை, கோட்டு, பேண்ட்டு.
தம்பி வீடியோ பார்க்குறியா? எப்படி இருக்கு? ஓகே, இங்கே இருங்க, இது வந்து கோட்டு, கோட்டுக்குள்ளே போடக்கூடிய இந்த பனியன் போட்டோமா, இதாக இருக்கு பாருங்க கோட்டு.
ம். ஸ்டைலா. ம் ம். ஓகே.
இப்படி ஒரு அழகான ஸ்டைலிஷாக சூப்பரான
ம். சூப்பர்ண்ணே.
நல்லா ஒரு மரத்துக்கிட்ட நின்று நீட்டாக ஒரு செல்ஃபி எடுத்தோம்னா அப்படி ஊட்டி போன மாதிரி கொடைக்கானல் போனோம். ஆமாம், சூப்பராக இருக்கும். இந்த இருங்க அடுத்த கலெக்ஷன். இதெல்லாம் ஏன் நான் காமிக்கிறேன், இதெல்லாம் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இதாக இருக்கு பாருங்க, இது உள் பனியனு இப்படி போட்டு இப்படி போட்டுக்க வேண்டியதான். பூரா இந்த வருஷம் மாடல்.
ம்.
இதாக இருக்கு பாருங்க, பேண்ட் வந்துடும்.
சூப்பர். இது அண்ணே, இது சைஸ் எப்படிங்க இதெல்லாம்?
சைஸு உங்கள் பசங்களுக்கு வந்து நீங்கள் 5 வயசுல இருந்து உங்களுக்கு 14 வயசு வரைக்கும் இருக்குது சைஸ். இதாக இருக்கு பாருங்க, பூரா அந்த இது உள் பனியன் மாடல். இந்த இது மட்டுமே 250 ரூபாங்க.
உள் பனியன் செம்மையாக இருக்கு. ம். ஆமாம், நல்ல குவாலிட்டி உள்ளது இது.
வெளியில் அசால்ட்டா குவாலிட்டி உள்ளது. இது மட்டும் நீங்கள் எடுக்கணும்னா 250 ரூபா வரும்.
ஆமாம்.
உங்கள் ஃபேண்ட்டோட உங்களுக்கு ஒரு சட்டோ கோட்டு கீட்டு எல்லாம் சேர்த்து கொடுத்துருவோம்.
பேண்ட்டு, கோட்டு, ஜீன்ஸு மட்டுமே வந்துடும் வேண்டாம், 300 ரூவா வந்துடும்.
வந்துடுதா? இந்தா இருக்கு பாருங்க, கிடைக்கவே கிடைக்காது.
ஜீன்ஸ் எங்கேயா 300 ரூவா கீழே கிடைக்குமா ஜீன்ஸ்?
சின்ன பசங்களுக்கு எப்படி இருக்கும் துணி குவாலிட்டி பாருங்க.
ம். செம்மையாக இருக்குது, நைஸாக இருக்குது.
இதெல்லாம் ஒரு ஆஃபர், எல்லா நேரமும் கிடைக்காது. ஆமாம், எங்கள்கிட்டே வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான்.
தீபாவளி மட்டும்தான்.
இந்தா இருக்கு பாருங்க,
சூப்பர்ண்ணே,
சூப்பராக இருக்கா? அதே மாதிரி பாருங்க இங்கே எப்படி
சூப்பர்ண்ணே, ட்ரெண்டாக இருக்குது.
நல்லா அருமையானது. தீபாவளிக்காக வருஞ்சோதியில் ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர். இங்கே இருங்க, அப்படி அடித்து தரமாக இருக்கும். உள்ள ஒரு சட்டை, வெளியே கோட்டு.
ஆ, கிராண்டாக இருக்குது.
இது எவ்வளோ தெரியுமா? 1450 ரூபா. நம்ம வந்து 500 ரூபாய்க்குள்ளே கொடுக்குறோம். சரியா?
வெறும் 500.
வெறும் 500 ரூபாய்க்குள்ளே.
சூப்பர்.
5 வயசுலேருந்து 14 வயசு வரைக்கும் எடுத்துக்கலாம். இதை வாய்ப்பை மிஸ் பண்ணிடுறாங்க பிள்ளைங்களுக்கு. நாளைக்கு ஸ்கூல் ஆண்டு விழா அது இதெல்லாம் போகிறதுக்கு இப்போயே நீங்கள் தீபாவளிக்கு மட்டும் எடுக்காமல் ரெண்டு சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க.
ஆமாம், கம்மியாக கிடைக்கிறப்ப.
ஆஃபரில் கிடைக்கும் போது நீங்கள் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான்.
ஆமாம், ஆஃபரில் கிடைக்கிறப்ப எடுத்து.
எல்லா டைமும் இந்த ஆஃபர் போட மாட்டோம். ஓகேவா? உள்ளதை உடச்சி சொல்லிடுவேன்.
ஆமாம்,
வருஷம் பூரா 364 இந்த ஆஃபருங்க, நீங்கள் வாங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்படி கிடையாது. இது தீபாவளிக்காக போடப்பட்டிருக்க ஆஃபர். இதாக இருக்கு பாருங்க, பிளாக் ஷர்ட்டு, பட்டன் கோல்டு பாருங்க. இதோட ரேட் வந்து 1400.
சூப்பராக இருக்கு. ம்.
ஆனால் 500 ரூபாய்க்குள்ளே கொடுக்குறோம்.
செம்மையாக இருக்குண்ணே.
இந்தா இருக்கு, இது பாருங்க, இந்தா இருக்கு பாருங்க,
வா, சூப்பர். கடை நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கும். இந்த
நைட் பேண்ட்டு.
அதுக்கேற்ற மேட்ச்சு.
ம்.
இந்த இதை பாருங்க, யாருங்க சார்
சூப்பராக இருக்கு. இது என்ன சொல்லுவாங்க, இந்த சைடில் வர்றது இந்த பட்டனு? இந்த குர்தா ஸ்டைப் தான் இல்லையா?
இந்த குர்தாஸ் டைப்பு, அதிலே ஒரு மாடல்.
இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஷர்ட்டோட சூப்பராக இருக்குது, டிசைன்ஸ் அருமையாக இருக்குது.
டிசைனும் சூப்பராக இருக்கு.
கரெக்டாக சொன்னீங்க. இங்கே இருங்க, அதோட ஃபேண்ட் பாருங்கள். இந்த ஃபேண்ட் கிளாத்தை கோச் கிராம தொட்டு பாருங்கள்.
ம் நைஸாக நைஸ்.
கோச் கிராம இந்த ஃபேண்ட்டு மட்டும் நான் சொல்லக்கூடிய 500 ரூபாக்குள்ளே எடுக்க முடியாது இந்த ஃபேண்ட்டு மட்டும்.
ம் ஓகே.
ஏன்னா இந்த கிளாத் அப்படி.
ரேட்டே 200
சரி, அதுக்கு தான் உங்களை தொட்டு பார்க்க சொன்னேன், நான் தொட்டு பார்க்கல.
300.
நீங்கள் தொட்டு பாருங்கள். கோச் இன்னொருத்தர் தொட்டு பாருங்கள். கிளாத்தை பாருங்கள்.
நைஸாக இருக்குது. அதாவது வந்து ரொம்ப இதாக சாஃப்டாக தான் இருக்கு.
சாஃப்டான குவாலிட்டி. ஃபேண்ட்டு மட்டுமே அந்த ரேட்டு கிடைக்காது உங்களுக்கு.
ம்
இது எல்லாமே ஃப்ரீ மாதிரி தான்.
ம்
கிட்டத்தட்ட 1500 2000 ரூபா மதிப்புள்ள ட்ரெஸ்ஸு எல்லாமே கம்மி ரேட்டில் கொடுக்குறோம்.
அடுத்தது
இதே இது இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இந்த ஒரு கோட்டு மாடல் தான், எவ்வளோ பிரமாதமாக இருக்குது பாருங்கள். இந்தா இருக்கு பாருங்கள் ஃபேண்ட்டு எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் டைப்பாக நான் எடுத்து காமிச்சிடறேன். சரிங்களா?
இப்போ சரிண்ணே. இப்போ எல்லாமே ஒரே ரேட்டு தானே?
அண்ணே 250லேருந்து 500 ரூபாக்குள்ளண்ணே.
ம் மாட்டு பேச்சுக்கு இடம் இல்லை.
மாற்று பேச்சுக்கு இடம் இல்லைண்ணே.
250 டு 500.
500 இருந்தால் பாருங்கண்ணே.
500 ரூபாக்குள்ள தான் எல்லாமே செட்டா.
ஆமாம், எல்லாமே செட்டாக.
ஓகே.
இது மாடல் கொஞ்சம் சுமாராக மீடியமான மாடலு, குவாலிட்டி கம்மியானது எடுத்திங்கன்னா 250 ரூபாயில் வந்துடும்.
ம்
அப்படி தான் ஒரு 300 350 400 450 ரேஞ்ச் வாரியா நாங்களே சொல்லிடுவோம். இது என்ன ரேட்டுன்னு கேட்கும்பொழுது அதிகபட்சம் உங்களுக்கு 500 ரூபாக்குள்ளே தான் ஆஃபர். சரியா? இது எவ்வளோ தெரியுமா?
ம்
இதை மட்டும் நான் சொல்லிடுறேன் ரேட்டு 1450 ரூபா.
சூப்பராக இருக்குது. ம் 500.
ஆனால் நம்மகிட்ட 500 ரூபாய்க்குள்ளே தீபாவளிக்குள்ளே மட்டும் எடுத்தால், தீபாவளிக்குள்ளே எடுத்தால் இந்த ஆஃபர், தீபாவளி ஆஃபர் ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே.
அதுக்கப்புறம் வந்தால் ஸ்டாக் இருக்காது. ம்
இந்தாங்க, நிறைய பேர் விரும்பக்கூடிய அந்த பிளாக் கோட்டு, பர்பிளில் பிளாக் கோட்டு இந்த இருக்கு பாருங்க.
பர்பிள் பர்பிள் பிளாக்
அண்ணா எப்படி இருக்கு பாருங்க.
சூப்பராக இருக்கும்.
அண்ணன் பார்க்கக்கூடிய ரெட்டை பாருங்க.
ஸ்டைலாக இருக்கு.
இந்த இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு பிரமாதமான கலெக்ஷன் தான் நீங்கள் சொல்லணும்.
ம் சூப்பராக இருக்கும் எல்லாமே.
கலெக்ஷன்ஸ் பிரமாதமாக இருக்கு.
குட்டி பேண்ட். ம்
சுருக்கம் சுருக்கமாக தெரியுதா?
ம் ஆ ஓகே, ட்ரெண்டியாக இருக்குது. வா, இங்கே பாருங்க, சூப்பர்.
பாக்கெட் இருக்கா? பசங்க விரும்புகிறது இந்த பாக்கெட்டு தான். எந்த பாக்கெட்டு?
பின்னாடியும் பாக்கெட் இருக்குது.
பின்னால் 2 பாக்கெட்டு வேணும் அவங்களுக்கு, இருக்குது.
தம்பிக்கு இருக்குது பாக்கெட்.
ஆமாம், முன்னால் 2 பாக்கெட்டு அவங்களுக்கு தேவை.
ம் அதெல்லாம் சரி. ஜிப்பு இருக்கா?
தலைவா
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ஆ சூப்பர்.
சூப்பராக இருக்குண்ணே.
ம் ம்
நம்ம பிள்ளைங்க, அவங்க பிள்ளைங்க மட்டும் கிடையாது, வருங்கால செல்வங்கள்.
ஆமாம்.
இங்கே இருக்கு பாருங்க, வருங்கால செல்வங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன். இங்கே இருங்க.
ஆ சூப்பர். எல்லாமே சூப்பராக இருக்குது. ம் லைட் கலர், டார்க் கலர்.
குழந்தைங்க மனசு நம்மளை பாராட்டணும். என்னண்ணே, யார் பாராட்டணும்?
ம் குழந்தைகள் மனசு.
மனசு வந்து நம்மளை பாராட்டணும். இந்தாங்க, ஆஹா அந்த அங்கிள் சூப்பராக எடுத்து கொடுத்தாரு, ரேட்டு கம்மியாக கொடுத்தாரு, எங்கள் அம்மா இந்த தீபாவளிக்கு 2 தான் எடுக்கணும்னு நினச்சாங்க, 5 எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு யாரை பாராட்டணும்?
ம்
அவங்க அம்மாவை பாராட்டக்கூடாது, இது இந்த அங்கிளை பாராட்டணும். ஓகே,
ஓகே.
எப்படி நான் வியாபாரத்துக்காக சொல்கிறேன்னா வியாபாரத்துக்காக சொல்கிறேன்.
சூப்பர்ண்ணே, எல்லாமே சூப்பர். அருமை.
பாருங்கண்ணே, விழுந்துருச்சு. தான் உள்ள பனியனு குழு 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 இருக்கும்.
இல்லை, பனியன் அட்டகாசமாக இருக்குது.
இருங்க, இந்த பாருங்க, குழு குழுன்னு இருக்கா? இந்த எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ஸோ இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, நம்ம வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
தாராளமாக.
எது வேணுமோ எடுத்துக்கலாம்.
இந்த துணியை தொட்டு பாருங்க, ஃபேண்ட்டை.
இப்போ வந்தால் உங்களுக்கு வந்து பொறுமையாக உட்காந்து பார்க்கலாம்.
அண்ணே அண்ணே, இந்த ஃபேண்ட்டில் எம்ப்ராய்டர் பார்த்தீங்களா?
கூட்டமாக இருக்கிறப்ப பண்ண முடியாது.
இங்கே இருக்கு
செம்மையாக இருக்குண்ணே. ம்,
மேட்ச்.
சூப்பர். ம், மேட்ச். ம், ஓ, இது போட்டால் ஒரு மினிஸ்டர் மாதிரி இருக்கும்.
இதில் உள்ள பனியன் வந்துடும். இதை போட்டு இந்த கோட்டு போடணும், தரமாக இருக்கும். அப்படியே நினச்சி பாருங்கள், தீபாவளி வெடி வெடிச்சா எப்படி இருக்கும்?
ம்,
இருங்க, எப்படி
ஓகே, சூப்பர்ண்ணே.
நமக்கு கூட வந்துனே ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப அப்படி நல்லா இருக்கும்னு பார்க்க மாட்டோம். குழந்தைகளுக்கு தான் நம்ம என்ன செய்வோம், அவங்க போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அந்த கற்பனைக்கு போய் ட்ரெஸ் எடுப்போம். எடுப்போமா இல்லையா?
ஆமாம்,
அதான் இந்த இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகே, இங்கே பாருங்க, இதையும் எப்படி
சூப்பர்.
இதையும் பார்த்துருங்க. இந்தான் அதுக்கு உண்டான உள்ளே போடக்கூடிய பனியன் ஃபேண்ட்டு.
ஸோ இவ்வளோ இது என்ன புதுசாக இருக்குது, அதை காட்டுங்க.
இந்த காமிச்சிடுறேன், ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன்.
ஆமாம், குர்தா டைப்பு
எப்படி இருக்குது?
செம்மையாக இருக்கு.
இந்தாங்க,
ம்,
இங்கே பாருங்கண்ணே,
பக்கா.
சூப்பராக இருக்கும். இதுக்கு உண்டான இந்த மாடல் ஃபேண்ட்டு இதெல்லாம் 500க்குள்ளே தான் வருது, அது தாண்டாது.
தோத்தி. ம்,
நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதே நேரத்தில் இந்த வருங்க,
பக்கா.
சூப்பராக இருக்கா? இதுக்கு உண்டான ஃபேண்ட்டு நல்லா காட்டன் ஃபேண்ட்டு. இதெல்லாம் தொட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், பார்த்தாலே தெரியும், நல்ல காட்டன் தான். ம்
அதே மாதிரி இதை பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ம்,
இதுக்கு உண்டான மேட்ச் பேண்ட்டு சூப்பராக இருக்கும்.
ஓகே.
இங்கே இருங்க,
ம், இது பார்த்தோம் ஆல்ரெடி.
இந்தாங்க, இதை பார்க்கலாம் நீங்கள்.
இன்னொரு ரெட்டு. ஆமாம்,
இதில் வந்து உள்ள பனியனு, அதே நேரத்தில் அதுக்கு உண்டான ஃபேண்ட் வந்துடும். சரிங்களா? இந்தா இருக்கு ஃபேண்ட், உங்களுக்கு பனியனு ஃபேண்ட்டு. இங்கே இருங்க, இப்படி உங்களுக்கு விதவிதமாக ரகரகமாக இருக்குது. 3 பேர் போட்டுக்கலாம், 3 குழந்தைய, 3 பேண்ட்டு இதாக இருக்குது,
சூப்பர். ஒரே மாதிரி போட்டுக்கலாம்.
எல்லாமே பண்ணிக்கலாம். மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 250லேருந்து 500க்குள்ளே உள்ள ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூவா ரேஞ்ச் உள்ள ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், சின்ன குழந்தைகளுக்கு தேவையான கோட் மாடல் செட்டு தான் நம்ம பார்த்தோம். சூப்பராக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. இது எல்லாமே இந்த வருஷம் தீபாவளிக்கு உண்டான ஆஃபர். இதை தாண்டி வந்தால் இந்த ஆஃபர் price கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் கிடைக்காது. தீபாவளிக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த ஆஃபர் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இங்கே பாருங்க, இதெல்லாம் சர்வான் மாடலு, சூப்பராக இருக்கும். இதோட ரேட் எவ்வளோ சொல்லுமா? 1750 ரூபா. இது வந்து நம்ம 400 ரூபாயிலிருந்து 750 ரூபாய்க்குள்ளே தான் கொடுக்குறோம். இதில் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இது 400லேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. இங்கே இருங்க,
பேண்ட்டோட.
பேண்ட்டோட ஷர்வான் மாடலு, ஷர்வான் குர்த்தி மாடல் சூப்பராக இருக்கும். இருங்க, பிரமாதமான கலெக்ஷனு. இது எல்லாமே உங்களுக்கு என்ன ரேட்டு? 400லேருந்து உங்களுக்கு கொடுக்குறோம். 1750 ரூபா மதிப்புள்ளது. இங்கே இருங்க, நான் சொல்ல நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்துக்கங்க.
ஓஹோ,
இதோட ரேட்டு நெட்டில் சர்ச் பண்ணி தாராளமாக பார்த்துங்க. இங்கே இருங்க,
ஓகே. உள்ள போங்க,
15 வயசு வரைக்கும் உள்ளவங்களுக்கு இருக்குது.
உள்ளே போங்கம்மா, உள்ளே போங்க, வெளியே போயிருங்க.
இந்தாங்க, இப்போ நான் காமிச்சல அதே மாடல் தான். ஓகே, பார்த்தீங்களாண்ணே? இதோட இந்த இருக்கு பேண்ட், இந்த பேண்ட்
ஆ, சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் எவ்வளோ சொல்றீங்க?
400லேருந்து 750 வரைக்கும் இருக்குது.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், அதுக்கு மேலே வேலை பேச்சு கிடையாது. இந்த இருக்கு
ஷோரூம் போனால் 1000 ரூபாய்க்கு மேலே இருக்கும்.
2000 ரூபா இருக்கும் ஷோரூமை பொறுத்து. பார்த்தீங்களா? இதோட பேண்ட்டு இது ஏற்கனவே காமிச்சிருக்கேன், எல்லோ. இந்த பாருங்க, இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் கலர் மட்டும் காட்டுறேன், சரியா? அந்த இருக்கு,
ஷார்ட் கூட இருக்கு.
எல்லாமே இருக்குண்ணே. ஒரு ஷூ மட்டும் எடுத்துக்கோங்க, வெளியில் சூப்பராக இருக்கும். இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் தீபாவளிக்குனே போடக்கூடிய சின்ன குழந்தைகளுக்கு உண்டான கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் தாராளமாக வாங்க. உங்களுக்கு ரேட்டு கம்மியாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம கொடுக்குறது தயாராக இருக்கும். 7 சட்டை 1000 ரூபாயிலேருந்து நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதே நீங்கள் பார்த்துங்க. ஒரு சட்டு 100 ரூபாயிலேருந்து சின்ன பசங்களுக்கும் பெரியவங்களுக்குமே இருக்குது. அந்த கலெக்ஷனும் நம்ம கடையில் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் அதையும் நான் காமிச்சேன், சரியா? ஒரு ட்ரெஸ் எடுக்கக்கூடிய இடத்துல 3 ட்ரெஸ் எடுத்துடலாம். சூப்பராக இந்த வருஷம் தீபாவளியை கொண்டாடுங்க. Thank you, bye. நம்ம கடை எங்கே இருக்குன்றதையும் நான் சொல்லிடுறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மதுரை கீழவாசல் ஆனந்தா மெட்டல் அப்படின்ற பாத்திர கடைக்கு அப்படியே பக்கத்தில் தான் நம்ம கடை வருண் ஜோதி டெக்ஸ் இருக்குது. இந்த கடைக்கு நீங்கள் வாங்க, விசிட் பண்ணுங்க. இந்த வருஷ தீபாவளியை குதூகலமாக கொண்டாடுங்க. Thank you, bye.